சட்டமன்ற தொகுதியின் பொருளாளர் அண்ணன் இரா. அருணபாரதி அவர்கள்.
குத்தீட்டி ஒரு புறத்தில் குத்த வேண்டும், கோடரியால் மறுபுறத்தை பிளக்க வேண்டும், ரத்தம் வடிய தடியடியால் ரணம் உண்டாக்கி நாற்புறமும் பலர் உதைத்து நலிய திட்டு அத்தனையும் நான் பொறுத்து அகிம்சை காப்பேன் என்று நாமக்கல் கவிஞர் சொன்னார். அகிம்சைனா என்ன அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன விளக்கம் தான் இது. இந்த விளக்கத்துக்கு வாழ்நாள் சாட்சியாக அன்றைக்கு வாழ்ந்து காட்டியவர் தேச தந்தை மகாத்மா காந்தியடிகள். அகிம்சை வழியிலே போராடினார். இன்றைக்கும் தேசத்தின் தந்தை. அவர் மீது விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் செய்த அந்த செயலா இன்னைக்கும் தேசத்தந்தையாக மதிக்கப்படுவதற்கு மிகப்பெரிய காரணம் அந்த அகிம்சை வழியில் அவர் இந்த விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார் என்கின்ற மிக முக்கியமான உயர்ந்த நோக்கம்தான் அதற்கு காரணம். அந்த அகிம்சை வழியிலே இந்த தேசத்திற்கு உணர்த்த வேண்டும், அந்த இலங்கை மக்களுடைய வலியை, அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த துயரத்தை இந்திய மொழியில் இந்திய மக்களுக்கு இந்திய மொழியில் பேச வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு தான் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி நல்லூர் முருகன் கோயில்ல வச்சு தியாக தீபம் திலீபன் அவர்கள் உண்ணாநிலையை மேற்கொள்கிறார். அந்த உண்ணாநிலை மேற்கொள்வதற்கு முன்பாக பிரபாகரன் அவர்களிடம் சென்று அனுமதியை வாங்குகிறார். அப்படி சொல்லும்போது, அண்ணா, நான் ஏதோ பொழுதுபோக்கிற்காக அல்லது ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்பதற்காக நான் இதை செய்யவில்லை, உள்ளார்ந்து சிந்தித்துத்தான் நான் இதை இறங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தார். முதல் நாள் அவர் மேடை ஏறுகின்ற போது ஒரு வயது முதிர்ந்த தாயார் வந்து என்ன நினைத்தாரோ தெரியல, ஒரு திலகமிட்டு அவரை வாழ்த்தி வழி அனுப்புறாங்க. மேடை மீது ஏறுகிறார். முதல் நாள் சுறுசுறுப்பாக இருக்கிறார். நாட்கள் ஒரு ஒரு நாளாக கடக்கிறது. 2 நாட்கள், மூன்றாவது நாள் போகும்போதெல்லாம் ஜபா சொன்ன மாதிரிதான் சிறுநீர் கழிப்பதற்கு கூட சிரமப்பட்டார். சிறுநீர் வரல, எப்படி வரும்? நீ தண்ணியே குடிக்கல, காளிமுத்து குறிப்பிட்டார் பாருங்க, எச்சிலை கூட விழுங்கவில்லை. காரணம் என்ன? தான் மேற்கொண்ட முடிவு மிக நேர்த்தியான முடிவு. அதில் இம்மி அளவு கூட அதில் பிசைக்கிடக்கூடாது, அந்த எச்சிலை கூட முழுங்கிவிடக் கூடாது என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கம் அவருக்கு. 3 நாளா நீங்க தண்ணி குடிக்கல, எச்சிலை கூட விழுங்கவில்லை என்றால் உதடெல்லாம் பாலம் பாலமா வெடிச்சிரும். மனித உடல்ல 70லிருந்து 80% வரைக்கும் தண்ணீரால் ஆனதுதான். இந்த உடலே பஞ்சபூத கோட்பாடுதான். அந்தந்த அந்தந்த பஞ்சபூதங்களில் ஒவ்வொன்றும் அதற்கான அளவில் இருக்க வேண்டும். அதற்குத்தான் நாடி பார்ப்பாங்க. சூடு அதிகமா இருக்குதா, தண்ணீர் குறைவா இருக்குதா, வாதமா பித்தமா கபமா என்று. அன்றைக்கு நம்முடைய மருத்துவ முறை அப்படித்தான் இருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான உடம்பு. ஆனால் இன்றைக்கு மருத்துவம் எப்படி இருக்கிறது? உனக்கும் தலைவலி, எனக்கும் தலைவலி, ஒரே மாத்திரை தான். உங்களுக்கும் ஜலதோஷம், எனக்கும் ஜலதோஷம், ஒரே மருந்து தான். அது எப்படி? எத்தனை கோடி உயிரினங்கள் பிறக்கிறது, எத்தனை கோடி மனிதர்கள் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள் இந்த மண்ணிலே. ஆனால் ஒருவருடைய ரேகை இன்னொருடைய ரேகை ஒத்து போகாது. ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். என் அருமை சொந்தங்களே, அதனால்தான் அந்த நாடி பார்க்கக்கூடிய விஷயம் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு அதெல்லாம் அழிஞ்சு போச்சு. அப்படி திலீபனுடைய நாடியை பார்க்கின்ற போது ஒவ்வொரு நாளும் குறைகிறது, படிப்படியாக படிப்படியாக படிப்படியாக. கண் முன்னாலேயே ஒரு உயிர் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது. அவரோடு கூடவே இருந்து உதவி செய்த அந்த கவிஞர் வாஞ்சிநாதன் அவர் பலமுறை கேட்கிறார், திலீபா நான் மருத்துவரை அழைக்கிறேன், தயவு செய்து தண்ணீரை குடி. என்னை என்ன பகடி பண்றீங்களா? நான் என்ன சொல்லி இந்த உண்ணாநிலையை ஆரம்பித்தேன்? தண்ணீர் குடிக்க மாட்டேன், எச்சிலை கூட விழுங்க மாட்டேன், நான் எப்படி அதற்கு துரோகம் செய்வது? என் வாக்கிற்கு எதிராக நானே செயல்படுவதா என்கின்ற அந்த தர்ம சிந்தனை, நியாய உணர்வு அப்படி நிரம்ப பெற்ற அந்த திலீபனை உண்ணாநிலை உண்ணாவிரதத்தை மேற்கொண்ட அந்த திலீபனை கண் முன்னாலே சாக கொடுத்தாங்க அன்றைய இந்திய அரசு. 4வது நாள் தான் இவருடைய உண்ணாவிரதம் ஆரம்பிச்சு 4வது நாள் தான் இலங்கையில இருந்த அந்த இந்திய தூதரகத்திலிருந்து இன்றைக்கு மாலை வந்து பேச வருகிறார்கள் அதிகாரிகள் என்று சொன்ன பிறகுதான் இவங்களுக்கு உயிரே வருது. திலீபனை எப்படியாவது நாம் காப்பாற்றி விடலாம், இங்கிருந்து மருத்துவமனைக்கு கொண்டு போய் அவருக்கு குளுக்கோஸ் கொடுத்து எப்படியாவது தேற்றி விடலாம் என்று ஆளாளுக்கு சந்தோஷத்துல இருக்கிறாங்க. ஆனால் வந்தது என்னமோ அந்த தூதரகத்திலிருந்து அதிகாரி வரல, அமைதி படையில் இருக்கக்கூடிய முப்படைகளுக்கு தளபதி, இப்படி ஒரு பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் தான் பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் கேட்டது, நாங்கள் இவர் முன்வைத்த அந்த 5 அம்ச கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் என்று எழுதி கையொப்பமிட்டு கொடுங்கள் என்று கேட்டாங்க. எங்களால் செய்ய முடியாது, நாங்கள் வாய் வழியாக வேண்டுமென்றால் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நீ வாய் வழியா சொன்னா காத்தோட போயிடுமே, அதுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு உண்ணாவிரதம் இருக்கிறார் இவரு. என் அருமை சொந்தங்கள், சிந்தித்து பார்க்கணும். இது நடந்தது 1987. எனக்கு 6 வயசு, இவருக்கு 20 வயது கடந்து 24 வயது. 1963 பிறந்தவர். காளிமுத்து கூப்பிட்டார், காளிமுத்து குறிப்பிட்டார், அது வந்து மருத்துவம் படித்த மாணவர், மிகச்சிறந்த படிப்பாளி, கல்வியில் அவ்வளவு அழகாக படித்த பயின்ற மாணவர் அவர். போராட்டம் என்றால் என்னவென்றே தெரியாது, போராட்டம் எப்படி இருக்கும் என்று கூட அந்த வாலிபனுக்கு தெரியாத வயது அது. காலம் அவர் கையிலே இந்த போராட்டத்தை கையளித்தது என்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும், அங்கே எவ்வளவு மோசமான நிலை அங்கே நிறந்திருக்கும் என்று. இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஆனத்திற்கு பிறகு, கையெழுத்திட்ட பிறகு ஒரு மரியாதை நிமித்தமாக ராஜீவ்காந்தி அங்கே பயணம் செய்தார். அங்கே அந்த இராணுவ வீரர்களின் அணிவகுப்பை மரியாதை ஏற்றுக்கொள்கிறார். அப்படி அவர் நடந்து வரும்போது விஜயமுனி அப்படிங்கிற ஒரு சிங்கள இராணுவ வீரன் இவ்வளவு பெரிய துப்பாக்கி இப்படி பிடிச்சி நிற்பாங்க, காவல்துறையில் இருக்கவங்களுக்கு தெரியும், கீழே கட்டை மட்டும் இவ்வளவு பெருசு இருக்கும். அவன் அதை திருப்பி பொடரிலே அடிக்கிறான். அவரு கரெக்டா அப்படி தாங்கி பிடிச்சிட்டாரு, இல்லாட்டினா அன்னைக்கே பின்மண்டையில சரியான அடி விழுந்திருக்க வேண்டியது. அதை குறிப்பிட்டு திலீபன் கேட்பார், இந்திய பிரதமர் அவர்களே, நீங்கள் ஒரு துணை கண்டத்தின் மிகப்பெரிய பிரதமர், உங்களையே ஒரு சாதாரண சிங்கள ராணுவ வீரன் ஒரு துப்பாக்கியிலால உங்க பின்மண்டையில் அடிக்கிறான்னா எங்களை எல்லாம் என்ன பாடுபடுத்தி இருப்பான் என்று சற்று நீங்கள் அழுத்தி பிடிச்சீங்கல்ல உங்கள் தலையை, அந்த நொடி நீங்கள் சிந்தித்து பார்த்திருப்பீர்கள். ஆனால் இங்கே இவ்வளவு சிக்கல் வந்திருக்காது. காரணம் என்ன? அந்த ஒப்பந்தம், இந்திய இலங்கை ஒப்பந்தம் வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டது. அப்பெல்லாம் இங்கேதான் இருந்தாங்க. 86 வரைக்கும் விடுதலை புலிகள் இங்கேயே குடியிருந்தார்கள். இங்கே திருவான்மியூர்ல முகாம் நடத்தினார்கள். பல இடங்கள்ல விடுதலை புலிகள் அவர்களுக்கான ஆட்களை தேர்வு செய்தார்கள், பயிற்சி கொடுத்தார்கள். இந்த அரசே முன்னின்று நடத்தியது. எம்ஜிஆர் அந்த காலகட்டம் 80கள்ல. இன்றைக்கு கோடி ரூபாயை நம்ம பெருசா பேசுறோம், இன்றைக்கு கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு, கோடிங்கிறது கூட சாதாரணமாயிடுச்சு. ஆனால் 80களில் சிந்தித்து பாருங்கள் என் அருமை சொந்தங்களை, 2 கோடி ரூபாய் கொடுக்கிறார் எம்ஜிஆர்.
விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். நிறைய குழுக்கள் இருக்கிறீங்க இலங்கையில, எல்லாருக்கும் ஒரே நோக்கம்தான். என்ன நோக்கம் உங்களுக்கு? தனி இடம் அமையணும். அதற்காக ஆயுதம் ஏந்திய போராட்டம் ஒரு குழு. நம்ம அரசியல் ரீதியான தேர்வெடுக்கலாம். ஆனால் எந்த பாதையில் போனாலும் போய் சேர்ற இடம் ஒன்னே ஒண்ணுதான், அது அரசியல் அதிகாரம், தனி இடம், சுதந்திரமான நாடு, இவ்வளவுதான். இதுக்கு எதுக்கு இத்தனை பேரு ஏன் தனித்தனியா நிக்கிறீங்க, எல்லாரும் ஒன்னா சேரலாமே அப்படின்னு குரல்கள் வலுக்க ஆரம்பிச்சு. அப்போ முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் ஒரு நாள் சொல்றார், ஒரு பேட்டி கொடுக்கிறார். ஒரு நாளை சொல்லி, இந்த நாளில் இலங்கையில் செயல்படக்கூடிய தமிழக அமைப்புகள் என்னை வந்து சந்திக்கலாம், நாம் சிந்தித்து பேசுவோம் இது குறித்து அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்கிறார். இந்த அறிக்கை வந்து அடுத்த நாளே கலைஞர் போட்டிக்கு வரார். என்ன செய்கிறார்? எம்ஜிஆர் குறித்த நாளுக்கு சற்று ஒரு நாளுக்கு முன்பாகவே என்னை வந்து சந்தியுங்கிறார். எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் எங்கே இந்த போட்டி மனப்பான்மையை உருவாக்குறார் பாருங்க. இந்த இரண்டு அறிக்கையும் வந்தவுடனே எல்லாரும் குழம்பி போறாங்க, யார் பக்கம் போய் நிற்கிறது? பிரபாகரன் சிந்தித்தார், இவரிடம் சென்றால் இவரிடம் பகைமை நாம் பாராட்ட வேண்டும், பகைமையாகும். இவரிடம் சென்றால் இவர் வேண்டாதவராகிறார். ஆனால் எனவே நாம் ஒரு நிலையை எடுப்போம், நாம் நடுநிலையாக இருப்போம், யார் பக்கமும் போக வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டார். அடுத்த நாள் வந்தது, கலைஞர் சொன்ன நாளும் வந்தது. அந்த நாளைக்கு ஒரு 2-3 குழுக்களின் தலைவர்கள் மட்டும் போய் கலைஞரை சந்தித்தார்கள். பிரபாகரன் போல, விடுதலை புலிகள் போகல. இந்த செய்தி எம்ஜிஆருக்கு தெரிவிக்கப்பட்டது. அப்படியா, யார் அவர்கள், என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள். இதுலயும் அரசியல். இவரை பார்க்கல அவர், இவ்வளவுதான் அவங்களுக்கு இருந்த புரிதல். இலங்கை பிரச்சனையில் இங்க இருந்த தலைவர்களுக்கு இருந்த புரிதல் இவ்வளவுதான். அப்போ என்னை வந்து பார்க்க சொல்லுங்க. இப்படித்தான் ஆரம்பித்தது எம்ஜிஆருடைய புரிதலும். கூப்பிட்டு உட்கார வச்சு பேசும்போது ஆண்டன் பாலசிங்கமும் இன்னொருவரும் தான் போனாங்க. பிரபாகரன் அன்னைக்கு நான் வரல, நீங்க போயிட்டு வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி இவர் அனுப்பி வைக்கிறார். எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து என்ன என்ன செய்யறீங்க நீங்க இலங்கையில, என்ன மாதிரி நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவர் விவரிக்கிறார். நீங்கள் திரைப்படங்களில் நடிக்கின்ற போது எந்த கெடுதலும் பெண்களுக்கு நடந்து விடக்கூடாது, எந்த நிலையிலும் மதுவை நாம் எடுத்து விடக்கூடாது என்றெல்லாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் போதித்தீர்களோ திரைப்படத்தில், அதை இந்த தரையிலே, இந்த பூமி பந்திலே, இலங்கையிலே எங்கள் பிரபாகரன் அவர்கள் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார் என்று விளங்க வைத்தார் ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் அன்றைக்கு. அப்படியா என்று வியந்து போய், சரி நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள் அப்படின்னோடனே ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க, என்னத்தை கேட்கறது, பொசுக்குன்னு ஒரு தலைவர் கேட்டாரு முதலமைச்சர் அப்படின்னோடனே யோசிச்சு யோசிச்சு கேட்கிறாங்க. இல்லைங்க, எங்களுக்கு வந்து கட்டமைப்பு பண்ணணும், ஆயுதம் வாங்கணும், பயிற்சி கொடுக்கணும், என்ன வேணும் சொல்லுங்க.
பணம் தாங்க பிரச்சனை. பணமா எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு கேட்கலாம், சிந்திச்சு பாக்குறாங்க. பொசுக்குன்னு எப்படி கேட்கறது ஒரு மனுஷன். பக்கத்துல ஆண்டன் பாலசிங்கம் அவரோட இருந்தவர் டிஸ்கஸ் பண்ணிட்டு, ஐயா ஒரு 2 கோடி தேவை. 2 கோடி தானா, இதுக்கா இவ்வளவு யோசிச்சிங்க, நாளைக்கு என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறார். அடுத்த நாள் இவர்கள் வருகிறார்கள். கூடவே இன்னொருவரும் வருகிறார். உடனே எம்ஜிஆர் கேட்கிறார், இவர் யாரு? இல்ல இல்ல நம்ம ஆள் தான் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டன் உடனே அவரை கூட்டிகிட்டு அவங்க ராமாபுரம் வீட்டுல லிப்ட்ல போறாங்க. பாதாள அறைக்கு போகிறது, கிரவுண்ட் அண்டர் கிரவுண்ட் போய் லிப்ட் திறந்த உடனே அங்க 4-5 பேர் சஃபாரி போட்டுக்கிட்டு பவுன்சர்ஸ், இன்னைக்கு பவுன்சர்னு சொல்றோம், அன்னைக்கு அவர்கள் இருந்தார்கள். அந்த அறைக்குள்ள போனா எல்லாம் சூட்கேஸ், பாதுகாப்புக்கு 4-5 அதிகாரிகள். 2 விரல்களை காட்டி எம்ஜிஆர் என்னோ சொன்னாரு, 2 பெட்டியை தூக்கிட்டு வந்து கொடுத்தாங்க, நாங்கள் எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டோம். எடுத்துட்டு வந்து வண்டியில ஏறின உடனே எனக்கு ஒரு பயமா போயிடுச்சு. உடனே ஆண்டன் பாலசிங்கம் சொல்றாரு, ஐயா நேரமோ கடந்துருச்சு, இரவாயிடுச்சு, நாங்க வண்டியில எடுத்துட்டு போனோம்னா எங்கேயும் போலீஸ்காரங்க மடக்குவாங்க, என்ன ஏதுன்னு சோதனை பண்ணுவாங்க, அப்ப சிக்கல் வருமே. அப்படியா, ஒன்றும் கவலைப்படாதீர்கள் என்று ஆயுதம் தாங்கிய காவலர்கள், அவங்க காவலர்கள் துணையோடு அவர் வண்டியில ஏற்றி அனுப்பி வைத்தார் எம்ஜிஆர். அதை எடுத்துட்டு போய் நானும் பிரபாகரனும் எண்ணினோம் எண்ணினோம் விடிய விடிய எண்ணினோம். அந்த நோட்டுகளை எண்ணி முடிக்கின்ற போது விடிந்தது. 2 கோடி ரூபாய் அன்றைக்கு வாரி வழங்கியவர் எம்ஜிஆர் அவர்கள். என் அருமை சொந்தங்களே, இவர்கள் அரசியல் போட்டியில தான் இவங்களை வளர்த்து விட்டாங்க. அப்புறம் எம்ஜிஆர் புரிந்து கொண்டார், எதுவா இருந்தாலும் பிரபாகரன் தான் நம்ம கேட்கணும், இவர்களிடம்தான் உண்மை இருக்கிறது என்று நம்பினார் இறுதி வரை. ஒரு கட்டத்தில் இலங்கை இந்தியா இலங்கை ஒப்பந்தம் யார் கேட்டாலும் சரியா ஒத்துக்கல. இவர் யாரு மேலிருந்து சொல்றாங்க, அழுத்தம் கொடுக்கறாங்க. இங்கதான் இருந்தார் பிரபாகரன் அன்னைக்கெல்லாம். அவரை அழைத்து பேசுகிறார்கள். இந்த கூட்டம் முடிந்த உடனே சார்க் மாநாடு பெங்களூர்ல நடக்குது. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, சார்க் மாநாடுக்கு போகும்போது பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் இந்த இலங்கை பிரச்சனைக்கு தீர்வு கண்டு விட்டார் அப்படின்னு மார்தட்டிக்கணும் அவங்களுக்கு அங்க போய். அப்போ என்ன செய்யணும்? ஒரே ஒரு ஆள் தான் எதிர்க்கிறார். யார் அது? பிரபாகரன் எதிர்க்கிறார். அவரை கூப்பிட்டு பேசுங்க அப்படிங்கிறாங்க. அப்படித்தான் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினாங்க. ஆண்டன் பாலசிங்கமும் பிரபாகரன் அவர்களும் இருந்தாங்க. ஒவ்வொருத்தரா விட்டு பேச வைக்கிறாங்க. முதல்ல வெளியுறவுத்துறை அதிகாரி வந்து பேசுறார், ஜே.என். தீக்ஷித் வந்து பேசுறார். தீக்ஷித் ஒரு கட்டத்துல ரொம்ப கோவப்பட்டு தான் பிடித்து கொண்டிருந்த சிகரெட், அவர் சொல்றாரு, இந்த சிகரெட்டில் வருகின்ற அந்த புகை, இந்த ஆஷ் இருக்கு இல்லையா, அந்த சாம்பல், இந்த சாம்பல் உதிர்வதற்குள்ளாக உங்களை முடித்து விடுகிறேன், பார்க்கிறாயா, முடிந்தால் பாருங்கள் என்றார் பிரபாகரன். ஒரு நொடி கூட சிந்திக்காமல் முடிந்தால் நீங்கள் பாருங்கள் அப்படி என்று சொல்றார். இவர் கடுப்பாய் வெளில போயிடுறார். சரி, தமிழ் தெரிந்த தமிழ்நாட்டிலிருந்து வந்த அதிகாரி வெங்கடேஸ்வரன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை அனுப்பி பேச வைப்போம், இவங்களுக்கு புரியும். அவரு வந்து பயந்து பயந்து பேசுறாரு. ஐயா நீங்க இப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னா ராஜீவ்காந்திக்கு பேரு நல்ல பேர் கிடைக்கும், இப்படி வரும் அப்படி வரும் அவர் சொல்ல விளக்கம் சொன்ன உடனே கண்கள் சிவக்கிறது பிரபாகரனுக்கு. ஆண்டன் பாலசிங்கம் வரிகள் இது. கண்கள் சிவந்தார் பிரபா. அவரை நான் இரு பிரபா இரு பிரபா என்று பொறுமையாக இரு என்று நான் கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தேன். ஒரு கட்டத்தில் பீறிட்டு எழுந்தவர், உங்களுடைய அரசியலுக்காக எங்கள் போராட்டத்தை விலை பேசி விற்கச் சொல்கிறீர்களா என்று அனல் பறக்க கேட்டார். அந்த அனல் தாங்க முடியாமல் அந்த அதிகாரி வெளியே ஓடிட்டார். ஒருத்தனாலும் இங்க பேசவே முடியல. கடைசி ஆயுதமாக இப்ப யாரும் ஒண்ணும் சரியா வரல, அப்ப கூப்பிடுப்பா எம்ஜிஆர் அப்படின்றாங்க. அப்படித்தான் ஜெபா குறிப்பிட்டாங்க இல்லையா, அவர் உடல்நிலை சரியில்லாமல் உடல் நலிவிட்டு அமெரிக்காவுக்கு போறதுக்காக இருந்தார். எங்க அதெல்லாம் அப்புறம் போல, முதல்ல அவர் கூப்பிடுப்பான்ட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து. அவரை வலுக்கட்டாயமா இழுத்துக்கிட்டு அவருடைய சூட்கேஸு பெட்டி படுக்கை எல்லாம் போயிடுச்சு, ஏர்போர்ட் போயிடுச்சு. இவர் தான் போய் சேரணும், பாக்கி அது ஒண்ணுதான். ஆனால் அவரை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு வந்து பேச வைக்கிறாங்க. இவர் உடனடியாக போய் பிரபாகரனிடம் கேட்கிறார், என்ன என்ன விஷயம், எனக்கு ஒன்றும் தெரியலையே. இல்ல, இந்த மாதிரி எங்களை கட்டாயப்படுத்துறாங்க, எங்கள் மக்களுக்கு எதிரான ஒரு ஒப்பந்தத்தை போட்டுவிட்டு என்னை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். அப்படியா, நான் முடியாது என்று நானும் சொல்லிவிடுகிறேன், போ, உங்கள் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது என்று அன்றைக்கும் அவர் உறுதியளித்து விட்டு அவர் சாகரத்துக்கு முன்னாடியும் நம்மளோடு தான் நின்றார். இவரைத்தான் மலையாளி மலையாளி என்று அன்றைக்கு விமர்சனம் செய்தார்கள். ஒருத்தன் தான் சொன்னான், டேய், யாரோ ஒருத்தர் குறிப்பிட்டதா வேடிக்கையா சொல்லுவாங்க, தலைவன் நினைச்சவன் நடிகனா இருந்திருக்கிறான், ஆனா நடிகன் நினைச்சவன் தான்டா கடைசியில தலைவனா இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. என் அருமை சொந்தங்கள், என் அருமை மக்கள், தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஒரு வாக்கு கேட்டு அல்லது அரசியல் செய்ய வேண்டும் என்று வருகிறவர்களுக்கு இதையெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இருக்காது. என் அருமை சொந்தங்கள், நாங்கள் வெறும் வாக்குக்கானவர்கள் மட்டுமல்ல. திலீபன் யார், இந்த திலீபனுடைய உயிர் எதற்காக பிரிந்தது, அவர் என்ன உயரிய நோக்கத்துக்காக இங்கே போராடினார் என்பதையெல்லாம் என் அருமை மக்கள் உள்வாங்கணும். நமக்காகத்தான் நின்றார்கள் என் அருமை சொந்தங்களே. அந்த மாபெரும் மனிதன், அவன் 24 வயதே ஆன ஒரு இளைஞன். அவன் அழகாக ஒரு டாக்டராக இருக்க வேண்டியவன். ஒரு டாக்டர் ஆயிட்டு ஒரு நல்ல மருத்துவராக இருந்து சேவை செய்யக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டிய ஒரு நபரை காலத்தின் கட்டாயத்தினால் அவர் கைகளிலே இந்த போராட்டம் கையளிக்கப்பட்டு அவர் இந்த களத்திற்கு வந்து நின்றார். விளைவு, இந்த உண்ணாநிலை போராட்டம் எடுப்பதற்கு முன்பாக அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அண்ணா, நான் தண்ணீர் அருந்த மாட்டேன், நான் எச்சிலை விழுங்க மாட்டேன், இறுதி வரை உறுதியாக இப்படித்தான் இருப்பேன். இதை நான் எங்கிருந்து கற்றுக்கொண்டேன் என்றால் உங்களிடமிருந்து தான் அண்ணா. ஏனென்றால் 86ல இந்த விஷயத்தை ஜபா குறிப்பிட்டாங்க. இங்கே திருவான்மியூர்ல தான் இருந்தாங்க. ஆண்டன் பாலசிங்கம் இருந்தார், பிரபாகரன் இருந்தார், இன்னும் முக்கியமான தலைவர் எல்லாம் இங்கதான் இருந்தாங்க. நான் சொன்ன குறிப்பிட்டேன் இல்லையா, சார்க் மாநாட்டுக்கு முன்னாடி இந்த ஒப்பந்தத்தை அவர்கள் ஏற்க வைத்து விட வேண்டும் என்று துடித்தார்கள். நடக்கல. அந்த கோபத்தில் என்ன செய்தார்கள்? யாரு எல்லா ஒயர்லெஸ் டிரான்சாக்சன் எல்லாம் வாக்கி டாக்கி மாதிரி வச்சிருப்பாங்க விடுதலை புலிகள், இங்கிருந்து இலங்கையை தொடர்பு கொள்வதற்கு. அதை எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணாங்க. அந்த பறிமுதல் பண்ண உடனே, இந்த செய்தி அறிந்த உடனே பிரபாகரனுக்கு மண்டைக்கு சுர்ரென்று ஏறியது. இனி தமிழ்நாடு நமக்கு பாதுகாப்பானது அல்ல. ஒரு கட்டத்தில் இவர் எம்ஜிஆரையும் சந்தேகித்தார். எம்ஜிஆருடைய துணை இல்லாமல் இந்த பறிமுதல் நடந்திருக்காது என்றும் வலுவாக நம்பினார். உடனடியாக அவர் செய்தது என்ன தெரியுமா? உண்ணாநிலை போராட்டம் தான் உட்கார்ந்தார். 82ல இதே தமிழ்நாட்டில் உமா மகேஸ்வரன் விடுதலை புலியிலிருந்து பிரிந்து போனவர். ஒரு காலகட்டத்தில் பிரபாகரனுக்கு வலதுகரமாக இருந்தவர் உமா மகேஸ்வரன். அவங்க ரெண்டு பேரும் நம்ம பாண்டி பஜார்ல நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. பாண்டி பஜார் ஒரு ஹோட்டல்ல உமா மகேஸ்வரன் உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி எதிர் திசையிலிருந்து வருகிறார் பிரபாகரன். இருவரும் ஒரு கணம் சந்தித்து விட்டார்கள். ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு போச்சு எவன் முந்திக்கு போறான்னு தெரியல. ஆளாளுக்கு துப்பாக்கி எடுத்தான். ரெண்டு பேரும் துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிறாங்க. அந்த பாண்டி பஜார் ஒரு நிமிடம் போர்க்களமாக நின்றது. ரெண்டு பேரும் கைது பண்ணாங்க. இன்றைக்கும் பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷன்ல பிரபாகரன் பேர்ல கேஸ் இருக்கு. அன்றைக்கு கைது செய்து கூட்டிக் கொண்டு போனார்கள். இந்த செய்தி இலங்கைக்கு பறந்ததும் அங்கிருந்து பிரதமர் அதிபர் எல்லாம் தவிக்கிறான். அவர்களை பிரபாகரனை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள், பிரபாகரனை எங்களிடம். அவனுக்கு தான் தெரியும் இவருடைய அருமை என்னன்னு. இங்க அந்த அளவுக்கு தெரியாது. அப்பெல்லாம் 82ல எல்லாம் இங்க தெரியாது. ரொம்ப சாதாரண இந்த மாதிரி கையில கட்டிட்டு வருவார் பிரபாகரன், தம்பி தம்பி என்று அழைப்பாங்க. அப்படி அன்னைக்கு தலையிட்டது நம்முடைய ஐயா நெடுமாறன் அவர்கள் தலையிட்டு எம்ஜிஆரிடம் சொல்லி அவரை எடுத்து பிணையில் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எம்ஜிஆர் கூப்பிட்டு திட்டினார் பிரபாகரனை. ஏப்பா உங்களை எல்லாம் நான் இங்க மக்களிடம் பெரிய ஹீரோவா பேசிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க என்ன சின்ன பிள்ளை மாதிரி எடுத்து துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சமாவது கவனம் வேண்டாமா? இப்படியா ஒரு பொதுமக்கள் கூடுற இடத்துல துப்பாக்கி எடுத்து சுடுவது என்று அன்றைக்கு கண்டித்தார் 82இல் எம்ஜிஆர். அதை மனதில் வைத்துத்தான் பிரபாகரன் அன்றைக்கு எந்த ஆயுதத்தை கையில் எடுத்தார் என்றால், இந்த மண்ணில் இருந்தபோது அவர் உண்ணாவிரதத்தான் கையில் எடுத்தார். காரணம், இந்த மண் அகிம்சை, இந்த மண் அகிம்சை மொழியில் பேசினால்தான் இங்கே இருப்பவர்களுக்கு புரியும் என்று ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்தார். நீர் அருந்தவில்லை, எச்சில் விழுங்கவில்லை. இரண்டாவது நாள் அலறி அடித்துக் கொண்டு அத்தனை பறிமுதல் செய்யப்பட்ட அந்த ஒயர்லெஸ், அந்த டிரான்ஸ்கிரிப்ட், அந்த வாக்கி டாக்கிகளை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
அப்ப பிரபாகரன் என்ன சொன்னாரு? நான் அப்படியெல்லாம் வாங்க மாட்டேன், எவன் பறிச்சுக்கிட்டு போனானோ அந்த அதிகாரியே என்னிடம் வந்து ஒப்படைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அதையும் ஏற்றார் எம்ஜிஆர். அவரே கொண்டு வந்து கொடுத்தார், ஒப்படைத்தார் பிரபாகரனிடம். சிந்தித்து பாருங்கள் என் அருமை சொந்தங்களே, எந்த அளவுக்கு மனோதிடம் இருந்தால், எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பே கிடையாதுங்க. ராஜீவ்காந்தி கொலை வழக்கை விசாரித்த ரகோத்தமன் அவருடைய கடைசி 4-5 பேட்டிகளை எடுத்து பாருங்க. அவர் தலைமை புலனாய்வு அதிகாரி. அவர் பணியில் இருந்தபோது சில விஷயங்களை அவரால் பேச முடியல, கொரோனா காலங்களில் இறந்துட்டார். நிறைய விஷயங்களை உடைத்து பேசினார் கடைசி 4-5 பேட்டிகள்ல. பிரபாகரனை நான் மாவீரன் என்று தான் சொல்லுவேன். தயவு செய்து அவரை கூலிக்கு வேலை பார்க்கக்கூடிய, காசை வாங்கி கொண்டு கொலை செய்யக்கூடிய ஒரு கூலிப்படை மாதிரி பேசிடாதீங்க. அவன் மிகப்பெரிய மாவீரன் சொன்னார். சொன்னது யாரு? இந்த வழக்கை தலைமையேற்று நடத்திய தலைமை புலனாய்வு அதிகாரி, CBI special investigating team SIT, அவங்க சொல்றாங்க. என் அருமை சொந்தங்களை, எல்லாருக்கும் புரியுது. என் அருமை சொந்தங்கள், நீங்கள் தான் உள்வாங்க வேண்டும். என்ன காரணத்திற்காக நாம் தமிழர் கட்சி இங்கே வந்து நின்றது? யாராவது நடிகர்களை வைத்து கட்சி ஆரம்பிச்சோமா? இல்ல நடிகை வந்தாங்களா? இல்ல யாராவது பெரிய எஜமானர் வீட்டு பிள்ளையா, முதலமைச்சர் வீட்டு பிள்ளையா, அமைச்சர் வீட்டு பிள்ளையா? ஒன்றும் கிடையாது. உங்களைப் போல அவர்களைப் போல நாங்கள் வெகு சாதாரணமான மக்கள். நடந்த அநீதியை கண்டு கொதித்தெழுந்து என்ன செய்வது? அந்த மண்ணிலே ஆயுதம் தாங்கி போராடினார்கள். நாம் இங்கே ஆயுதம் ஏந்தாமல் அறிவாயுதம் ஏந்துவோம். இந்த மண்ணிலே அறிவாயுதம் ஏந்தி அரசியல் களத்திலே நின்று இந்த உரிமைகளை மீட்டெடுப்போம். இதை புரிய வைக்க வேண்டும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லித்தான் 2016 தான் தேர்தல் களத்துக்கே வரும். நிறைய பேர் சொல்றாங்க 15 வருஷம் ஆயிடுச்சு. நீங்க ஒண்ணு 15 வருஷம் இல்லப்பா, 2010 கட்சி ஆரம்பிக்கும் போது இயக்கம் இது திராவிடர் கழகம் மாதிரி ஒரு பெரிய இயக்கம், அரசியல்ல பங்கெடுக்காது. 13 தான் அரசியல் கட்சியா மாத்துறாங்க. 2016 தான் முதல் தேர்தல், 16 முதல் தேர்தல். அதுக்கு பிறகு 4 2 சட்டமன்ற தேர்தல், 2 நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறோம் என்ற அருமை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். 1.1, 3.8, 6.8, 8.2, இந்த கிராஃப் இப்படித்தான் போகுது. இன்னும் மான தமிழர்கள் இங்கே இருக்கிறார்கள், மொத்தமா மரணித்து போயில்ல. இங்க சொன்ன மாதிரி எல்லாமே இந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் இங்கேதான் இருக்கிறார்கள். நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், காசை வாங்கி கொள்கிறார்கள் மக்கள். ஆம், காசை வாங்குகிறார்கள். ஆனால் காசை வாங்கி கொண்டு யாருக்கு வாக்கு செலுத்துகிறார்கள் என்பதை அவர்கள் மனசாட்சிக்கு தான் தெரியும். பல பேர் காசை பெற்றுக்கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கும் செலுத்தி இருக்கிறார்கள். இல்லை என்றால் 35 லட்சம் வாக்குகள் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைப்பது என்பது மிகப்பெரிய விஷயம். இது இதை நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க என் அருமை சொந்தங்களே.
வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். என் அருமை சொந்தங்கள், உங்கள் வீட்டு பிள்ளைகள் எங்களுக்கு ஒரு கரம் கொடுங்கள், ஒரு ஆதரவு கரம் கொடுங்கள். நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம், எங்களோட களத்திற்கு வர வேண்டாம், எங்களோடு நின்று இங்க போராட வேண்டாம், எங்களுக்கு ஒரே ஒரு வாக்கை செலுத்துங்கள். இந்த மைக் சின்னத்திலே ஒரு வாக்கை செலுத்துங்கள். எந்த நோக்கத்திற்காக தியாக தீபம் திலீபன் அவர்கள் உயிர் துறந்தாரோ, எந்த நோக்கத்திற்காக இந்த பல போராளிகள் உயிர் துறந்தார்களோ, இந்த மண்ணில் இந்த இருக்கக்கூடிய அடிமைத்தனத்திலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் அந்த மொத்த கனவுகளையும் சுமந்து கொண்டு எங்கள் அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த களத்திலே வந்து நிற்கின்றார். எவ்வளவு ஏச்சு, எவ்வளவு பேச்சு, இது அவசியமே இல்லை அவருக்கு. அவருக்கு படம் எடுக்க தெரியும். ஒரு படம் எடுத்தால் கோடி கோடியாக சம்பாதித்துக் கொண்டு நிம்மதியா போய் வாழலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த மண்ணிலே வந்து நிற்கின்றார். எவ்வளவு பேர் பேசுறாங்க, எவ்வளவு பேர் ஏசுறாங்க, மிக கேவலமாக. நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமானை மட்டும் பேசினால் பரவாயில்ல, குடும்பத்தை மொத்தமா இழுக்கிறான். அப்ப எப்படிப்பட்ட காலகட்டத்தில் வந்து நிற்கின்றோம். மிகுந்த கவனத்தோடு நாம் களமாட வேண்டிய தளம் இருக்கிறது. என் அருமை சொந்தங்களே, நிறைய செய்திகள் இருக்கிறது, நிறைய பேசணும். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க வந்தா இதை செய்வீங்க, அதை செய்வீங்க, எப்படிப்பா செய்வீங்க, உங்களுக்கு ஏதுப்பா காசு, மருத்துவம் இலவசமா தருவேன்றீங்க, எங்கேருந்து வரும் காசு, எங்கேருந்து வரும் காசு, இந்த கேள்வியை நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என் அருமை சொந்தங்களே, ஒரே ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இதே செங்கல்பட்டுலேருந்து நம்ம திருக்கழுகுன்றம் போற வழியில அரசுக்கு சொந்தமான சுமார் ஒரு 100 ஏக்கர் நினைக்கிறேன், அவ்வளோ பெரிய இடத்தை கையகப்படுத்தி தடுப்பூசி தயாரிக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சாலையை இங்கே நிறுவிவிட்டார்கள். அதாவது நம்ம 2009ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், அன்றைக்கு யூபிஏ கவர்மெண்ட் 1, அதுல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் காலகட்டங்களிலே இது தொடங்கப்பட்டது. இங்கே தடுப்பூசி மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா பூர்வாங்க வேலையும் ஆரம்பித்து அதுக்கு பிறகு முடிஞ்சிருச்சு, எல்லாம் தயார், ரெடி டு கோ. அப்படி மெஷினை சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டா உடனே ஓட ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு தடுப்பூசிகள் உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிடும் அந்த ஃபேக்டரி. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் அதை செயல்பட விடாமல் அப்படியே வைத்திருக்கிறார்கள். மாதம் ஒன்றுக்கு அது மெயின்டெனன்ஸ் அளவுக்கு மட்டும் சில கோடிகளை செலவு செய்து கொண்டிருக்கிறது நம்முடைய அரசு. எந்த வேலையும் நடக்கல, எதுவுமே நடக்கல, ஆனாலும் கோடிக்கணக்கிலே செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று ஆபரேஷன் காஸ்ட்னு 100 கோடி ரூபாய் இருந்தால் இப்போ அங்க அந்த தடுப்பூசிகளை உற்பத்தி செய்து விடலாம். கொரோனா காலகட்டங்களில் எவ்வளவு ஒரு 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 பக்கபலமாக இருந்திருக்கும். அவன் என்ன சொல்றான், 10ல இருந்து 15 ரூபாய்க்கு நாங்க வந்து இலவச, அதாவது ஒரு குறைந்த விலைக்கு உற்பத்தி செய்து கொடுத்து விட முடியும். நாட்டின் ஒட்டுமொத்த அந்த தடுப்பூசி தேவைகள்ல 70% இந்த இந்த ஃபேக்டரி மட்டுமே சரி செஞ்சிடும்ன்றாங்க. அங்க வேலை செய்யறவங்க இங்க இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் புலம்புறாங்க, எங்களுக்கு வேலையே தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இதை மட்டும் நாங்கள் வந்த உடனே இது போன்ற இருக்கக்கூடிய விஷயங்களை உடனடியாக செயல்படுத்துவோம். இது எளிதாக. ஆனா இங்க என்ன செஞ்சிட்டாங்க, இந்த இப்ப கொரோனா காலத்துல நமக்கு தடுப்பூசி எங்கிருந்து வந்தது? அடர் பூனாவாலா என்று சொல்லி குஜராத்ல இருந்தோ மும்பையில இருந்தோ ஒருத்தரை பெரிய தொழிலதிபரை கூட்டு வந்து கோவிஷீல்டு, அது வெளிநாட்டுக்காரனுடைய தொழில்நுட்பம், அதை இங்கே மேனுஃபேக்சரிங் பண்றது. இங்கே நம்ம இடம் கொடுத்து நம்ம தொழிற்சாலை வச்சு, இந்த தொழிற்சாலை வைக்கிறதுக்கு ஏது பணம்? நம்ம பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்கோம்ல, இவனுக்கு தான் நம்ம சம்பாரிச்சு வச்சிருக்கிறோம், தூக்கி கொடுப்பாங்க. அவன் எல்லாத்தையும் நம்ம பணத்தை எடுத்து நம்ம இடத்துல தொழிற்சாலைலாம் கட்டி மேனுஃபேக்சர்லாம் பண்ணி ஒரு ஊசி 1500 ரூபா. எப்படி அது மத்திய அரசாங்கம் என்ன பண்ணும்? உனக்கு பணமும் கொடுத்து ஃபேக்டரியும் ஆரம்பிச்சு உனக்கு தொழிலெலாம் செஞ்சு அதுக்கும் நான் பணம் கொடுப்பேன், உங்ககிட்ட ஒரு ஊசி 1500 ரூபான்னு கொடுத்து நான் வாங்கிப்பேன். எப்படி இருக்கு? இதை நாட்டு மக்களுக்கு நாங்கள் இலவசமாக கொடுத்தோம் என்று பீச்சிக் கொள்கிறார்கள். என் அருமை சொந்தங்கள், சிந்தித்து பார், இது இலவசமா? எது இலவசம்? 15 ரூபாய்க்கு தராங்களாம் செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கிற இந்த தொழிற்சாலையில. அதை திறக்க மாட்டேங்கிறான், திறக்கல, இன்னைய வரைக்கும் திறக்கல. இதை திறப்பதற்கு யாரும் குரல் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஏன்? எல்லாரும் தரகரா மாறிட்டாங்க. என் அருமை சொந்தங்கள், புரிந்து கொள்ளுங்கள். தரகராக இல்லாமல் உங்கள் வீட்டு பிள்ளைகள் நாங்கள் தலைவர்களாக கூட இல்லை, சேவகர்களாக நாங்கள் சேவை செய்ய தயாராக இருக்கோம். தேவை ஒன்றே ஒன்றுதான், உங்கள் ஆதரவு. அதை மட்டும் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி ஐயா.